வணக்கம். சில சமயம் வரலாற்றுல சில விஷயங்கள் கிடைக்கும் பாருங்க, அது நம்ம மொத்த புரிதலையுமே அடியோடு மாத்திடும். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஆச்சரியமான கண்டுபிடிப்பை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பாருங்க, இந்த கேள்விதான் எல்லாத்துக்கும் ஆரம்பம். சும்மா ஒரு கீறல் மாதிரி தெரியிற இந்த எழுத்துக்குள்ள ஆயிரக்கணக்கான மைல்கள் தள்ளி இருக்கிற ரெண்டு பெரிய நாகரிகங்களை இணைக்கிற ஒரு ரகசிய சங்கிலியே இருக்கு. அப்படி என்ன மர்மம் அந்த எகிப்து மணல்ல புதைஞ்சு கிடக்குது? வாங்க பார்க்கலாம். நம்ம கதை எங்க தொடங்குதுன்னா, உலகத்திலே ரொம்பவும் பிரபலமான ஒரு இடத்துல, எகிப்தோட மன்னர்களின் பள்ளத்தாக்கு. வருஷத்துக்கு லட்சக்கணக்கான பேர் வந்துட்டு போற அந்த சுவர்களுக்குள்ள யாரு கண்ணுலயுமே படாம ஒரு பெரிய ரகசியம் இத்தனை காலமா ஒளிஞ்சிருந்திருக்கு. இத கண்டுபிடிச்ச ஆராய்ச்சியாளர் பேராசிரியர் இங்கோ ஸ்ட்ராச் என்ன சொன்னார்னு கேளுங்க. அவரோட அந்த அதிர்ச்சியை நம்மாலே உணர முடியுது இல்லையா? ஆமாங்க, வரலாறு தான் ரகசியத்தை வெளியே சொல்ல சரியான நேரத்துக்காக அங்க அமைதியா காத்துட்டு இருந்திருக்கு. சரி, அப்போ அந்த புகழ்பெற்ற கல்லறைகளோட சுவர்கள்ல அப்படி என்னதான் கண்டுபிடிச்சாங்க? பாக்கறதுக்கு சாதாரண கிறுக்குகள் மாதிரி இருந்தாலும் இது காலத்தையே கடந்து நம்மகிட்ட பேச வந்திருக்கிற செய்திகள். ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சது ஒன்னு ரெண்டு இல்ல, மொத்தம் முப்பது பண்டைய இந்திய கல்வெட்டுகள். ஆமாம், நீங்க கேட்டது சரிதான், முப்பது வரலாற்று தடயங்கள். இந்த முப்பது கல்வெட்டுகள்ல இருபது நம்ம தமிழோட பழமையான வடிவமான தமிழ் எழுத்துல இருந்திருக்கு. இதுதாங்க இங்க இருக்கிறதுலயே பெரிய விஷயம். ஏன்னா இது நாள் வரைக்கும் தென்னிந்தியாவுக்கும் எகிப்துக்கும் தொடர்பு இருந்திருக்கலாம்னு ஒரு யூகமா தான் பேசிட்டு இருந்தோம். ஆனா இப்போ இது மறுக்கவே முடியாத ஒரு ஆதாரமா நம்ம கைக்கு கிடைச்சிருக்கு.
இங்க பாருங்க, சரியா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தென்னிந்தியாவுல இருந்து போன ஒரு பயணி இந்த எகிப்திய கல்லறையோட சுவத்துல தன்னோட அழியாத கையெழுத்த போட்டுட்டு போயிருக்காரு. நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல?
இந்த கல்வெட்டுகள்ல ஒரு குறிப்பிட்ட பேரு மட்டும் திரும்ப திரும்ப வருது. இந்த முழு மர்மத்தோட மையப்புள்ளியா இருக்கிற அந்த மனிதரோட கதையை தான் இப்ப நாம பார்க்க போறோம். அவர் பேரு Cikai Korran. இத்தனை காலமா யாருக்குமே தெரியாம இருந்த இந்த பேரு இப்போ வரலாற்றோட பக்கங்கள்ல நிரந்தரமா இடம் பிடிச்சிருச்சு. அப்ப யார் இந்த Cikai Korran? அவர் ஒன்னும் சாதாரண ஆள் இல்ல. அவர் பண்டைய தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு வர்த்தகர். ஒரே ஒரு இடத்துல இல்ல, அஞ்சு வெவ்வேறு கல்லறைகள்ல எட்டு தடவை தன்னோட பேரை எழுதியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது? அவர் சும்மா அந்த பக்கம் போன ஒரு வழிப்போக்கன் கிடையாது. அந்த பகுதியில நல்ல அறிமுகமான ஒரு நபரா இருந்திருக்கணும். அது மட்டும் இல்ல, அவரோட பேரு கூட சேரர்களோட தெய்வமான கொற்றவையோட தொடர்புடையதா இருக்கு. ஆனா Cikai Korranோட இந்த பயணம் ஒரு தனிப்பட்ட விஷயம் கிடையாது. அது அன்னைக்கு உலகத்தையே இணைச்ச ஒரு பிரம்மாண்டமான வர்த்தக வலைப்பின்னலோட ஒரு சின்ன துளிதான். வாங்க, அத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
பாருங்க, சிந்து சமவெளி காலத்தில இருந்தே இந்தியாவுக்கும் மேற்கு உலகத்துக்கும் வர்த்தகம் நடந்துட்டு தான் இருந்திருக்கு. ஆனா நம்ம Cikai Korran வாழ்ந்த அந்த முதல் நூற்றாண்டுல இருந்து மூணாம் நூற்றாண்டு வரைக்கும் ரோமானிய பேரரசோட நடந்த வர்த்தகம் உச்சத்தை தொட்டுச்சு. இப்ப கிடைச்சிருக்கிற அந்த கண்டுபிடிப்பு நாம ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருக்கிற அந்த வரலாற்றுல யாருமே எதிர்பார்க்காத ஒரு புது அத்தியாயத்தையே எழுதுது.
சரி, எதுக்காக இவ்ளோ பெரிய வர்த்தகம் நடந்துச்சு? அதுக்கு காரணம் தேவை. இந்தியாவோட மிளகு, மத்த ஆடம்பர பொருட்களுக்கெல்லாம் ரோமானியர்கள் கிட்ட பயங்கர டிமாண்ட் இருந்துச்சு. இதனால நம்ம Cikai Korran மாதிரி ஆட்கள் வெறும் வியாபாரிங்க மட்டும் இல்ல, அவங்க பல மொழிகள் தெரிஞ்ச உலக அனுபவம் வாய்ந்த பயணிகளாவும் இருந்திருக்காங்க. இந்த கண்டுபிடிப்போட உண்மையான தாக்கம் என்ன? இது சும்மா சுவத்துல இருக்கிற எழுத்து மட்டும் இல்ல, நாம இதுவரைக்கும் நம்பிட்டு இருந்த வரலாற்றையே கேள்வி கேட்கிற ஒரு ஆதாரம். இந்த ஒப்பீட்டை பாருங்க, அப்பதான் இதோட முக்கியத்துவம் புரியும். நம்ம இந்தியாவுல அந்த காலகட்டத்தை சேர்ந்த தமிழ் கல்வெட்டுகள் மொத்தமாவே ஒரு நூறு தான் கிடைச்சிருக்கு. ஆனா இப்போ எகிப்துல மட்டும் இருபது கிடைச்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, இது அந்த கால வரலாற்று பதிவை கிட்டத்தட்ட இருபது சதவிகிதம் அதிகப்படுத்துது. அதுவும் எங்க? இந்தியாவுக்கு வெளியில. இது சாதாரண விஷயமே இல்ல. ஒவ்வொரு பெரிய கண்டுபிடிப்பும் பதில்களை விட அதிக கேள்விகளை தான் கொண்டு வரும். அப்போ அந்த காலத்து வர்த்தகர்களுக்கு எந்த அளவுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தது? நம்ம நாட்டுல கிடைக்கிறத விட வெளிநாட்டுல ஏன் இந்த மாதிரி கல்வெட்டுகள் அதிகமா கிடைக்குது? ஆக இந்த கண்டுபிடிப்பு சில பதில்களை கொடுத்தாலும் எண்ணற்ற புதிய கேள்விகளை எழுப்பி வரலாற்றோட மர்மமான கதவுகளை மறுபடியும் தட்டியிருக்கு.
Cikai Korranோட கதை நமக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் ரொம்ப தெளிவா சொல்லுது. வரலாறுங்கிறது நாம நினைக்கிறத விட ரொம்ப ஆழமானது, ஆச்சரியங்கள் நிறைஞ்சது. இந்த ஒரு கண்டுபிடிப்பே இப்படின்னா, நம்ம முன்னோர்களோட கால் தடங்கள் நமக்கு தெரியாம இன்னும் எத்தனை தேசங்கள்ல புதைஞ்சு கிடக்குதோ, இல்லையா? யோசிக்க வேண்டிய விஷயம்.
Star Hindis, your digital ecosystem perfectly across India and globally in all languages.